கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அறக்கழகம் ஊடகவியலாளர் Thavam சார் வணக்கம்.
வணக்கம்.
எஸ்ஐஆர் பணி தமிழ்நாடு முழுவதும் தற்போது வந்து மிகப்பெரிய பேசுபொருள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. ஒருபுறம் திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள்லாம் ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் கூட நிறைய தினம் வந்து தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்க சூழல்ல சீமான் பண்ணியிருக்காரா?
இன்னைக்கு சீமான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இதற்கு மத்தியில அந்த இதுல இருக்கின்ற ஆபீசர்ஸ்லாம் நாங்கள் அந்த பணிகளுக்கு போக மாட்டோம்னு ஒரு கருத்து வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா.
இது தற்போது வந்து திமுக நடத்துகின்ற அந்த சட்ட போராட்டத்துக்கு வந்து கூடுதல் வலு சேர்க்கும் வகையில இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சட்ட போராட்டத்துக்கு கூடுதல் வலு சேர்க்குமான்னு தெரியல. ஏன்னா சட்ட நுட்பங்கள் அறிஞ்சவங்க தான் சொல்லணும். அதுக்கான வாய்ப்பு சொல்லி எனக்கு கம்மி தான் எனக்கு தோணுது. ஆனால் இந்த இதை அறிவிக்கிற விஷயம் இருக்குல்ல, அதாவது நாங்கள் வந்து அந்த பணிக்கு போக மாட்டோம்னு சொல்லி, அது எந்த அளவுக்கு சாத்தியம், என்ன பண்ண போகிறாங்கங்கிறது தெரியலை. ஆனாலும் கூட இது ஒரு துணிச்சலான அறி அறிவிக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க மக்களோட எண்ண ஓட்டத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓகே
ஏன்னா அவங்ககிட்ட கேள்வி கேட்டுட்டு அவங்ககிட்டயும் பதில் இல்லை, மக்கள்கிட்டையும் பதில் இல்லை. போய் இப்போ எல்லா ஃபீல்டு ஒர்க் போகிறோம் போகிறோம், நாங்களும் பல இடங்களுக்கு பார்த்தோம். அங்கே ஊர் என்ன நடக்குதுன்னா, பெரும்பாலும் டெத் சர்டிஃபிகேட்டு, இந்த பெர்த் சர்டிஃபிகேட்டு, பெர்த் சர்டிஃபிகேட் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி உள்ள மேட்ரு, இப்படி பல குழப்பங்கள் இருக்குது. அதில் ஒன்றை ஃபுல்லாக பண்ணால் ஒன்று ஏதாவது தப்பாயிரம் வாய்ப்பு, நூறு சதவீதம் ஏதாவது ஒன்று மிஸ்டேக் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க கேட்கக்கூடிய ஆவணங்கள் பூரா அவ்வளோ அபத்தமாக இருக்குது. யார்ட்டையுமே ரெடிமேடாக இருக்க வாய்ப்பே கிடையாது. சரியா சொல்ல போனால் அறுபதுக்கு முன்னாடி பிறந்தவங்கள்ட்ட பூராமே டெத் சர்டிஃபிகேட், இது பர்த் சர்டிஃபிகேட் வாய்ப்பே கிடையாது.
ஓகே
அப்போ அது ஒரு பெரிய குளறுபடி இருக்கிறத என்ன பண்ணுறாங்க, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள அந்த பியூஎல்எஸ்க்கு பூரா புரிஞ்சுக்கிறாங்க. அதனால இது வந்து ஒரு மாதத்துக்குள்ள அதுவும் எப்படி முடியுமா, சாத்தியமே இல்லை அப்படிங்கிற குழப்பம் இருக்குது. அவங்களும் இரு சனி ஞாயிறெல்லாம் லீவுலாம் இல்லாமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட தொடங்கி பதினாலு நாள் ஆச்சு. ஆனால் இதுவரை முடிவடைஞ்சிக்கிற விஷயம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாற்பது சதவீதம் சொல்கிறாங்க. நாற்பது கூட ஃபுல் ஃபுல் ஆகலை, கொடுத்துருக்காங்க.
ஓகே ம்
இன்னும் வந்து திரும்ப ரிட்டர்ன் கொடுக்கல. மக்கள் வந்து அது பூர்த்தி பண்ணி கொடுக்கல. நாங்களாம் ஒரு ஃபீல்டு ஒர்க்கு போயிருக்கும்போது என்ன சொன்ன ஒருத்தர்லாம் அதை வாங்கி நான் சுருட்டி வச்சிருக்கேன்னாரு. அவங்க என்ன சுருட்டி வச்சிருக்கீங்க, அது உங்களெல்லாம் வாக்குலாம் போயிருன்னு சொன்னால் அது என்னையா பண்ணுறது? பெர்த் சர்டிஃபிகேட் கேட்குறவங்க டெத் சர்டிஃபிகேட் எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கே பெர்த் சர்டிஃபிகேட் நான் ஏன் எங்கள் எங்கள் அப்பனுக்கு எங்கே போகணுன்ற அளவுக்கு அவங்களோட மனநிலை அவ்வளவு அந்த ஓட்டு சம்மந்தமான கான்சியஸும் இல்லை. அது எப்படி ஃபுல் பண்ணுற ஃபுல் பண்ணுறங்கிற விவரமும் தெரியல. அப்போ இது வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுகிறது. காரணம் என்னன்னாக்கா, இந்தியாவோட எங்கே வேணாலும் சாதாரணம் பண்ணிடலாம். இந்த மாதிரி குளறுபடிகள் வந்தால் தமிழ்நாடு மக்கள் அதை புரிஞ்சுக்குவாங்க. இன்னொன்று ஃபுல் பண்ணுறதுல இவர் சிக்கல் பண்ணாலும் இது ஏதோ சதி இருக்குன்ற மாதிரி மக்களோட மனநிலை இருக்குது.
இதுல இருக்கா?
ஆமாம், அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்றாங்க.
ஓகே.
ஏன்னா நீங்கள் சம்மந்தம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி உள்ள விஷயங்களை கேட்குறாங்க. புதுசாக ஓட்டர் வந்து சிக்ஸ் ஃபார்மில் கூட பல குழப்பங்கள், அதான் புதுசாக புது ஓட்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கே வந்து அந்த சிக்ஸ் ஃபார்ம் ஃபுல் பண்ண முடியுங்கிற அளவுக்கு குழப்பங்கள் இருக்குன்றாங்க. அப்போ இது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத ஃபீல்டு போகிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து ஒரு கரண்ட் நியூஸ் என்னன்னா, நாகூரில் வந்து இன்னும் வந்து பத்து பர்சன்ட் கூட விநியோகிக்கலையா. அதுலேயுமே ஒரு விஷயம் என்ன நடந்துக்குன்னா, முகமது நவீன் ஒரு ஒரு லேடிஸோட பேர் பல்கீஸ்ன்னு சொல்லி, அந்த பல்கீஸோட பேருக்கு பதிலாக ஸ்கேன் பண்ணா ஏதோ ஒரு முகமது நவீன் வருதான்.
ஓ,
அவங்க இருக்க சிக்கலை இப்படி இருக்குன்னா அது எவ்வளோ பெரிய குளறுபடி யோசிச்சு பாருங்க.
இல்ல அங்கொன்று இங்கொன்று சில இதெல்லாம் இருக்கும்ல.
இருக்கு. ஆனால் ஒரு ஸ்கேன் பண்ணும்போதே உனக்கு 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 ஒரு ஜிபே நம்பர் இருக்கு, ஓ நீ நம்பருக்கு ஸ்கேன் பண்ணும்போது வேற ஒரு அக்கௌண்ட் நம்பர் வந்து எப்படி இருக்கும்? அது சரியா? அது எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஓகே.
அப்போ குளறுபடி இருக்கு தெரியாது இல்லையா? அப்போ அதுக்கும் இன்னைக்கு வந்து ஃபீல்ட்லேயே மக்கள் மேலே ஒரு எதிர்ப்பும் ஒரு வாக்குவாதம் தள்ளுமுள்ளு நடந்திருக்குது நாகூர் நாகூரில். இப்படி பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்க பல்வேறு குழப்பங்கள். இன்னும் சொல்லப்போனால் படிக்காத மக்கள்லாம் இது இது பற்றின பிரஞையே இல்லை அவங்ககிட்ட. அவங்க கொடுப்பாங்கப்பா, அவன் எப்பவும் போல ஏதோ என்கிட்ட ஓட்டு ஐடி இருக்குல்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஓட்டு ஐடியே செல்லாது. இப்போ இப்போதைக்கு தமிழ்நாட்டில் யாருக்குமே ஓட்டு கிடையாது. அதான் உண்மை.
ஓ.
யாருக்கும் ஓட்டு கிடையாது. இந்த நிமிடம் வரை உங்களுக்கு ஓட்டு, நீங்கள் ஃபார்ம் ஃபுல் பண்ணலாம், உங்களுக்கு ஓட்டு கிடையாது. நானும் இன்ன வரையும் ஃபார்ம் ஃபுல் பண்ணலாம், எனக்கும் ஓட்டு கிடையாது.
ம்.
ஓட்டர்ஸ் வந்து நம்மளாம் அப்படியே அதிரடியாக தூக்கப்பட்டிருப்போம்.
ஓகே.
அது எந்த குழப்பம் கிடையாது. நான் அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி அவன் கேட்குற எவிடன்ஸ்லாம் அது இருந்தால் தான் நான் ஓட்டர், இல்லைன்னா கிடையாது. எனக்கு அந்த இதே கிடையாது. அப்படிங்கும்போது இப்போ ஆறு கோடி பேருக்குமே யாருக்குமே ஓட்டு இல்லைங்கிற மாதிரி நிலைமை தான் கிடையவே கிடையாது.
இல்ல தொண்ணூறு சதவீத பணிகள் முடிஞ்சுன்னு சொல்றாங்கல்ல. ஓ.
அதனால அப்புறம் நூறு சதவீத பணிகள் முடிஞ்சால் ஏன் அப்புறம் அரசு ஊழியர் அறிவிக்கிறாங்க? அவங்களுக்கு என்ன தேவை? கிறுக்கனா கிறுக்குகளா? தமிழ்நாட்டுக்கு அரசு ஊழியர்கள்லாம் கிறுக்கு பயல்களா? கிடையாது. அவங்க அதனாலதான் இது வந்து சாத்தியமே இல்லை. இன்னும் பதினஞ்சு இருபது நாள் தான் இருக்குது, இதுக்குள்ளே இப்படி முடிக்கிறேன்னு சொல்லி அவங்களே மிரண்டு விட்டு அவங்களால தாக்கு பிடிக்க முடியாமல் மக்களுடைய உணர்வுகளின் பிரதிபலி பார்த்தா இவங்க இன்னைக்கு இந்த அடிச்சிருக்காங்க.
இல்ல இப்ப அவங்க வந்து மக்களோட பிரதிபலிப்பா சொல்றாங்களா? பிஎல்ஓ பி பிஎல்ஏ அவங்கள குறிப்பிட சொல்றாங்களா? அவங்க யாரும் ஒத்துழைக்க மாட்டாங்கன்ட்டு.
ஆஹ் அவங்க மக்கள் குறை சொல்லவே இல்லை. இது வந்து நான் கொண்டு போய் சேர்க்கறதுல குளறுபடி இருக்குது, மக்கள்கிட்ட நாங்கள் பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியல.
ஆ.
அதை மட்டும் இல்லாமல் முக்கியமானவங்க என்ன சொல்றாங்கனாக்கா, இது கால அவகாசம் பத்தாதுங்கிறாங்க.
ஓ, இந்த ஒரு மாசம் பத்தல.
அப்போ அவன் ஆறு கோடி பேர் நம்ம எப்படி நாங்கள் கொண்டு போய் சேர்க்க முடியும்? நாங்கள் சனி ஞாயிறு கூட லீவு கூட எடுக்கல. இது வந்து ஒரு மக ஒரு வகையான ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது மக்கள் மத்தியில. நாங்களும் எங்களால் ஒரு சீராக இயல்பாகவும் ஒரு பணி பண்ண முடியல அப்படிங்கிற ஆதங்கத்தின் விளைவாகத்தை இன்னைக்கு அரசு ஊழியர்கள் இதை அறிவிச்சிருக்காங்க.
இல்ல PTR அவர்களே வலியுறுத்தி பேசியிருந்தாங்க, எப்படி இரவு வேலையை பார்ப்பாங்க அவங்க அப்படின்னு ஒரு கருத்தை கூட சொல்லியிருந்தார் PTR.
ம் ஆமாம் ஆமாம். இதில் யார் யார் எந்தெந்த சங்கம் தெரியுமா? வட்டாட்சியர், வருவாய்த்துறை, அதே மாதிரியா சத்துணவு அமைப்பாளர்கள், ஆசிரியர்கள், இப்படி பல்வேறு அமைப்பை சேர்ந்த எல்லா சங்கங்களும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து அறிவிச்சிருக்காங்க. அப்படின் போது இது வந்து உடனே வந்து இது இது வந்து மக்கள்கிட்ட நாங்கள் போய் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கனாக்கா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அந்த ரியாக்ட் பண்ணும்போது அவங்க சொல்கிற சரிதான், எங்களுக்கே குழப்பம் இருக்குது, வந்து எங்களுக்கு கொடுக்க வராங்க, அவங்களோட ஏதாவது ஏதாவது டவுட் கேட்டால் அவங்களே சில விஷயம் தெரியல அப்படின்போது இது அதாவது மக்களும் குழப்பம், கொண்டு போய் சேர்க்கிற அலுவலர்களும் குழப்பம்.
ஓகே.
இப்படி இருக்கும்போது ஒரு குழப்பம் வருது. அதனால இதை அறிவிச்சுக்க மாட்டாங்க. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இது வந்து சாத்தியமானு இருக்குல்ல. ஒரு அரசு வந்து ஒரு உத்தரவு போடுது, அதை வந்து ப அரசு பணிகளை செய்ய வேண்டியது, அது குழப்பம் இருக்கு இல்லைங்கிறத தாண்டி செஞ்சுதான் ஆகணும். ஆனால் இவங்க எந்த அடிப்படையில் இவங்க வந்து செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க தெரியல. அதை தாண்டி ஒருவேளை இதை வந்து புறக்கணிக்கும் பட்சத்தில் இது இன்னொரு வகையான ஒரு சிக்கலுக்கு கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. அது என்ன வகையான சிக்கல்?
இல்ல தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் விட்டுருவாங்க அடுத்த கட்ட சிக்கலுக்கு போறத?
இல்லை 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 அதுதான் சொல்கிறேன். இவங்க ஒருவேளை அடம் பிடிச்சி ஒரு ஒரு நாள் ஒரு நாள் ஒரு வாரமோ அதை இழுத்தாங்கன்னு சொன்னால் ஒன்றிய அரசு இதை வேடிக்கை பார்க்காது. ஏன்னா அதுக்கு எப்பாடுபட்டாலும் என்ன மாதிரி செஞ்சாலும் ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு திட்டத்தோட வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின் போது அவங்க சாதாரண விட மாட்டாங்க. ஒருவேளை அவங்க இந்த தமிழ்நாட்டு அரசு பணியாளர்கள் அதை நான் செய்யலைன்னு சொன்னால் அவருக்கு அதிரடியாக ஒன்றிய அரசு கூடி ஒன்றிய அரசின் மத்தியத்தில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அரசு ஊழியர்கள், ஒன்றிய அரசு ஊழியர் இருக்காங்க இல்லையா, அவங்கள கூட அதில் உடனே பண்ணுன்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது.
ஓகே
இதான் தான் இன்னொரு அதிர்ச்சியும் செய்ய வாய்ப்பு இருக்குது. அது நடக்கலாம் என்று தான் சொல்கிறேன்.
ஓகே
நான் வந்து சும்மா ஒரு பயமுறுத்துக்காக சொல்லலை. இது ஆல்ரெடி முதல்ல வரலாறு நடந்துக்கு, போன தேர்தலில் நடந்திருக்கு. அது என்னன்னா, அவர் bjp அரசு இது வந்து அப்படின்போது bjp ஆர்எஸ்காரர்களையே அந்த தன்னார்வ தொண்டர்கள் அப்படின்ற அடிப்படையில் எல்லாத்தையும் அவங்கள பூரா இறக்கி விட்டு இந்த சீட்டை பூரா விநியோகம் பண்ண வாய்ப்பு இருக்குது.
ஓ, இப்படிலாம் பண்ணுவாங்களா?
அப்படி நடந்தால் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். ஏனென்றால் அவன் bjpக்கு யாரு யாரும் தெரியும், ஆர்எஸ்காரர்கள் யாரும் தெரியும், அதிமுக ஒன்றும் சொல்லாது. ஏன்னா அவரோட அடிமை கட்சியாக இருக்குது, என்ன சொன்னாலும் ஊழ் போட்டுக்கிட்டு இருக்குது. நீங்கள் நீங்கள் ஃபீல்டு போகும்போது உடனே பார்த்துருப்பீங்க, இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமாக யார் அதிகம் பதற்றத்துக்கு ஆளாகிறார்கள், யார் அதிகமாக குழப்பத்துக்கு ஆளாகிறார்கள், யார் அதிகமாக ஆர்வமாக என்ன சொல்ல போனால் கடுமையாக போய் ஃபீல்டை ஒட்டி எப்படியாச்சும் ஃபார்மாக போல கொடுப்போம்னு அலையிறாங்கன்னு சொன்னால் அது திமுக திமுக கட்சி கூட்டணிகளாக இருக்கிறது, காங்கிரஸாக இருக்கிறது. ஆனால் நல்லா கவனிங்க, எந்த bjp கட்சிக்காரனாவும் இதை பற்றி ஆட்டிக்கிறானா, பேசிக்கிறானா, அதை அதை பற்றி கண்டுக்கவே ஃபோம் ஃபார்ம் ஃபுல்லாக பண்ணி கொடுக்கவே இல்லைமே, புரியுதுங்களா? அதே மாதிரி அதிமுக அதை கண்டுக்கவே இல்லை. ஏன்னா இதுதான் முக்கியம் சொல்றாங்க, அவங்க மட்டும் எப்படி கண்டுக்காம இருக்காங்க? அப்ப ஏதோ ஒரு சதி இருக்கு. இவங்க கம்முன்னு இருக்காங்க, இவங்க அல்லவல் படுறாங்க, அப்ப மக்களுக்கு குழப்பம், அரசு.
ஓகே, இப்போ பெரிய சதி திட்டத்தோட தான் இறங்கியிருக்காங்களா?
அப்போ இது வந்து பார்க்குற பொழுது இது வந்து அரசியல், அதாவது தேர்தல் ஆணையம், நிர்வாகம் சீர்கேடு இதெல்லாம் தாண்டி இதுக்குள்ள அரசியல் தான் மிக முக்கியமாக இருக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லி தர வேண்டிய விஷயம்லாம் கடந்த காலத்தில் வந்து ராகுல் காந்தி அம்பலப்படுத்தியிருக்கிறார், பீகாரிலும் அது எதிரொலித்திருக்கிறது. அதே அது அன்னைக்கு பீகாரை ஜெயிச்சோன்னு மறுநாள் பாருங்க என்ன ஸ்டேட்மெண்ட் விடுறாரு, யாரு? மோடி அவருக்கு என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டிலும் அதே மாதிரி ஜெயிப்போம்ன்றாரு.
தமிழ்நாட்டிலே அதே மாதிரி.
அப்போ அவங்க டார்கெட் பண்ணி வேலை பார்க்குறாங்கன்னு தெரியுது. கிரவுண்ட் ஒர்க்கு கடுமையாக பார்க்குறாங்க. ஆனால் அது எந்த அடிப்படையில் பார்க்குறாங்கன்னா, நாணயமான முறைகளில் தேர்தல் நடத்தி எஸ்ஐஆர் நடத்தி பண்ணுவோமான அது கிடையாது. ஏன் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியோ அல்லது தேர்தலுக்கு பின்னாடி நடத்துவதற்கு அச்சப்படுறார்கள் என்றால் இவருக்கு உள்ளீடாக ஒரு அரசியல் நோக்கம் இருப்பதாகத்தான் தெரிகிறது. இது வந்து சாதாரண விஷயம் இல்லை, இது கடந்தும் போக முடியாது. அநேகமாக எப்பொழுதுமே வரலாற்று காலம் முழுக்கவே இந்தியாவுக்கு பாடம் எடுக்கும் வல்லமையையும், அதாவது வழிகாட்டக்கூடிய வல்லமையையும், முன்னுதாரணங்களையும் பல்வேறு நிலைகளில் அசாதாரண சூழல்கள் எல்லாம் பார்த்தா தமிழ்நாடு தான் அவர்களுக்கு பாடம் எடுத்திருக்கிறது. அது அதிமுக திமுகவோ தமிழ்நாட்டு மக்கள் இந்தியாவுக்கு ஒரு முன்னா முன்னுதாரண ரோல் மாடலாக பல நேரங்கள் விளங்கியிருக்காங்க. அது முதல் வாக்குரிமை, பெண்ணுக்கான வாக்குரிமையாக இருக்கட்டும், அதாவது அல்லது முதல் பெண்ணுக்கான வேட்பாளராக இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயங்களும் தமிழ்நாடு முன்னணியாக இருந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த எஸ்ஐஆர் கூட சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு அளவுக்குத்தே மக்கள் பொறுப்பாங்க. அதுவும் தமிழர்கள் அரசு விழிப்புணர்வு உள்ளவர்கள். அதனால் அவர்கள் வீதிக்கு வந்தால் தலைகளாக எல்லாம் மாறும்.
ஓகே
மக்கள் இதை புரிந்து கொண்டு எப்படி அரசு ஊழியர்கள் அறிவித்திருக்கிறார்களோ அதே போல வந்து மக்களும் புரிந்து கொண்டு வீதிக்கு வந்தால் எந்த அரசையும் தலைவணங்க வைக்க முடியும், அடிபணி வைக்க முடியும். அதுதான் வந்து உண்மையான வாக்குடைய வாக்கை பாதுகாக்கக்கூடிய அம்சமாக மாறும். இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த வாக்கு நமக்கு வருமா வராதாங்கிறத நீ பூர்த்தி பண்ணி கொடுத்தாலுமே அதில் ஏதாவது ஒன்று இல்லைனாக்க தூக்கி போட்டுருவாங்க. அது யார்கிட்ட கேட்பீங்க?
ஓகே.
எப்போ நீங்கள் உங்கள் உங்கள் உங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு எப்போ அந்த அறிவிப்பு வரும்? ஏதாவது இருக்கா? எவிடன்ஸ் எதுவும் கிடையாது. அப்போ யாருக்கு ஓட்டு இருக்குது, யாருக்கு ஓட்டு இல்லை? அதை தாண்டி இன்னொரு அபாயகரமான விஷயம் என்னன்னாக்கா, பீகாரில் விளக்கப்பட்ட கிட்டத்தட்ட எண்பத்தொம்போது லட்சம் வாக்காளர்கள் வந்து தமிழ்நாடு சேர்க்கப்படணும் அறி தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறது.
ஓ
நமக்கே பெர்த் சர்டிஃபிகேட் ஒரு டூ கேட்குறேன். நம்ம இன்னும் சொல்ல போனால் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பேருக்கு சில பேருக்கு டெத் சர்டிஃபிகேட் பெர்த் சர்டிஃபிகேட் இருக்கு. படித்த கல்வி கட்டமைப்பில் ரொம்ப முன்னணியாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு, இந்தியாவிலே தமிழ்நாடு தான். இங்கேயே அவ்வளோ பேர்த்துக்கு இல்லைன்னா பீகாரில் எவனுக்கிட்ட பெர்த் சர்டிஃபிகேட் இருக்கும், எவன் யார்கிட்ட வந்து வேற ஓட்டர் ஐடி இருக்கும், என்ன நாலேஜ் இருக்கு, எவன்கிட்ட பாஸ்போர்ட் இருக்கும், அங்கெல்லாம் யார் அவங்க? இன்னமும் தற்கொலை கூட்டமாக இருக்கக்கூடிய இன்னும் சொல்லுவோம் வறுமையில் தோய்ந்து வேலைக்காக சாப்பாட்டுக்காக இங்கே வந்து வேலை பார்க்கக்கூடிய அவங்கள. ஆனால் அவங்க எப்படி சேர்ப்பீங்கன்னு சொல்லுவீங்க நீங்கள்? நம்ம அவங்கள வர்க்க ரீதியாக பார்க்கும்போது அவங்க புறந்தள்ள விரும்பலை, அவங்க பரவாயில்ல நியாயம், அவங்க வந்து அவங்களை பசியை அமைத்துக்கிறது தவறு கிடையாது. ஆனால் அவர்கள் இங்கே வந்து சங்கிகளாக மாறுவது எவ்வளோ பெரிய ஆபத்து அது. அப்போ உள்நோக்க திட்டமிட்டு வந்து வேற என்ன சொல்றாங்க அவங்க, தொழிலாளர் அட்டை இருந்தால் போதும்ன்றாங்க, உடனே ஓட்டை சேர்ப்போம்ன்றாங்க. நமக்கு அப்படி சேர்ப்பாங்களா? வாய்ப்பே இல்லை. அப்ப தமிழனுக்கு ஒரு நீதி, பீகாரிக்கு ஒரு நீதியாங்கிற கேள்வி ஏற்ப வேண்டியிருக்குது.
ஓகே,
அவர்களிலும் திட்டமிட்டு இதில் சேர்க்கப்பட்டு விட்டால் நம்ம நினைக்கக்கூடிய சமூக நீதியோ அல்லது திராவிட இயக்க கொள்கைகளோ அல்லது இடஒதுக்கீட்டு கொள்கைகளோ சமூக நீதி கொள்கைகளோ எதுவுமே பிழைப்பதற்கான வாய்ப்பில்லை. அத்தனையும் பறிபோகும். அதனால் மக்கள் எச்சரிக்கையாக இந்த அரசு பணியாளர் புறக்கணிப்பை புரிந்து கொள்ள வேண்டும். மக்களும் வீதிக்கு வர வேண்டும். இல்லை என்றால் அது சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ரொம்ப அபாயகரமான காலகட்டத்தை கொண்டு போய் தமிழ்நாட்டில் அரசியல் போய்கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார்.